கவிஞர் கண்ணதாசனையும் எம்ஜிஆரையும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. எம்ஜிஆருக்கு நண்பராக இருந்து பின்னால் எதிரியாக மாறியவர் தான் கவிஞர் கண்ணதாசன் அவர். எம்ஜிஆர் சினிமாவில் நடிக்க துவங்கிய காலத்தில் தான் கண்ணதாசனும் கதாசிரியராகவும் பாடலாசிரியராகவும் வலம் வந்திருக்கிறார். எம்ஜிஆரின் சில படங்களுக்கு கதை வசனமும் எழுதியிருக்கிறார் அப்படின்னு. எம்ஜிஆர் முதன் முதலாக தயாரித்து இயக்கி நடித்த நாடோடி மன்னன் படத்திலும் கதை வசனத்தில் கவிஞர் கண்ணதாசனுடைய பங்கும் இருந்திருக்கிறது. அதன் பின்பு எம்ஜிஆரின் பல படங்களுக்கு படங்களுக்கு பாடல்களையும் எழுதியிருக்கிறார். குறிப்பாக எம்ஜிஆருக்கு பல காதல் மற்றும் தத்துவ பாடல்களை கண்ணதாசன் எழுதியிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஆனால் அரசியல் காரணமாக இருவரும் பிரிஞ்சிருக்காங்க. அதாவது எம்ஜிஆர் திமுகவை ஆதரித்திருக்கிறார் ஆரம்ப காலத்திலே. கவிஞர் கண்ணதாசனோ காமராஜர் மீது இருந்த அன்பின் காரணமாக காங்கிரஸை ஆதரித்திருக்கிறார். அரசியல் மேடைகளில் ஒருவரை ஒருவர் தாக்கி பேசியிருக்காங்க. எம்ஜிஆர் மென்மையாகவே பேசியிருக்கிறார். ஆனால் கண்ணதாசனை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆரை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அதோடு அவர் நடத்தி வந்த பத்திரிகையிலும் எம்ஜிஆரை கடுமையாக விமர்சித்து கட்டுரைகளையும் எழுதி வந்திருக்கிறார். எம்ஜிஆர் வருத்தத்துக்கு இது எம்ஜிஆருக்கு வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் கண்ணதாசன் தமிழ் மீது இருந்த மதிப்பு காரணமாக அவர் எதிர்வினை ஆற்றவில்லை அப்படின்னே கூட சொல்லலாம். அதே நேரம் தனது படங்களுக்கு கண்ணதாசன் பாடல் எழுத வேண்டாம் என நினைத்த எம்ஜிஆர் அவர்கள் வாலியை வைத்து எழுத வைத்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் எம்ஜிஆரின் பாடல்களுக்கு தொடர்ந்து வாலியே பாடல் எழுதி கொண்டிருக்கிறார். ஆனாலும் அரிதாக எம்ஜிஆருக்கு கண்ணதாசனும் பாடல் எழுதக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது அமைந்திருக்கிறது. எம்ஜிஆர் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் வருடம் வெளிவந்த திரைப்படம் தான் மாட்டுக்காரன் வேலன் திரைப்படம். இந்த படத்தை ஒரு பாடல் எம்ஜிஆருக்கு எம் சவுந்தரராஜனும் லட்சுமிக்கு எல் ஆர் ஈஸ்வரியும் ஜெயலலிதாவுக்கு பி சுசீலாவும் பாடியிருப்பாங்க. இந்த படத்தில் மாட்டுக்காரனாகவும் வக்கீலாகவும் என இரண்டு வேடத்திலும் எம்ஜிஆர் நடித்திருப்பார். எனவே இருவருக்கும் பொருந்துவது போல பாடல்களை எழுதியிருக்கிறார் கண்ணதாசன் அவர்கள். அதைத்தான் பூ வைத்து பூ வைக்கும் பூக்கள் சொந்தமா என்கிற இனிமையான பாடல். இதில் நாயகியை பார்த்து வக்கீல் எம்ஜிஆர் பாடுவது போ பாடும்போது பள்ளி கணக்கு கொஞ்சம் சொல்லி போல பழகு, நீ இல்லை என்றால் நான் தொடுப்பேன் காதல் வழக்கு என வரும். அதில் அதற்கு பதில் என்ன சொல்வது என போல நாயகி பாடும் போது போட்டிருப்பார். கூண்டிலே ஏற்றுங்கள் நான் ஒருபோதும் என சொல்லும் வரை நீதி சொல்லுங்கள் என எழுதியிருந்தார் கண்ணதாசன் அவர்கள். நாயகி பாடும் வரிகளில் எம்ஜிஆருக்கு திருப்தி இல்லையா, எனவே அந்த வரிகளை மாற்றச் சொல்லியிருக்கிறார் எம்ஜிஆர். எனவே அந்த வரிகளை கொஞ்சம் மாற்றி போடுங்கள் அப்படின்னு சொல்லி கூண்டில் ஏற்றுங்கள் உங்கள் பெண் மனதை சாட்சி வைத்து வெற்றி கொள்ளுங்கள் என எழுதி கொடுத்திருக்கிறார் கண்ணதாசன் அவர். அதாவது அரசியல் ரீதியாக எம்ஜிஆரை திட்டிக் கொண்டிருந்தாலும் கண்ணதாசன் அவர்கள் திரை திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நண்பராகவே அவருக்கு பாடல் எழுதியிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.